வணக்கம். டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்வினூடம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்வடைகின்றேன். இன்றைக்கும் ராமாயணத்திலே ஒரு செய்தி, கைவண்ணம் கால்வண்ணம் என்று பார்த்துக் கொள்ளலாம் அதனுடைய தலைப்பை. எவ்வாறென்றால், ராமன் வசிட்டரிடம் நன்றாக கல்வி கற்கிறான். ஆரம்ப முதலாவது அவருடைய பிரைமரி வாத்தியார் வசிட்டர், ஆரம்ப கல்வி அதிபர் வசிட்டர். அவரிடம் கற்கின்ற போது அவர் சொல்லுகிறார், பெண்களை, பசுவை, முதியோரை, அந்தணரை வதைப்பது பாவம் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அதை அவன் மனத்திலே பதித்துக் கொள்ளுகிறான். அதுக்கு பிறகு இவன் கொஞ்சம் வளர்ந்து இளைஞனான பிறகு இவரை தன்னுடைய வேள்வி காப்பதற்காக விஸ்வாமித்திரர் அழைத்து செல்லுகிறார். தாடகையாகிய ஒரு ஒருத்தி தங்களுடைய வேள்விகள் எல்லாத்தையும் குழப்புகிறாள். அவளை கொன்று என்னுடைய வேள்விகளை காத்து தர வேண்டும் என்று தசரனிடம் விடைபெற்றுக் கொண்டு சொல்லி விடைபெற்ற ராமனே லட்சுமணனையும் அழைத்துக் கொண்டு விஸ்வாமித்திரர் போகிறார். அப்படி போகின்ற போது தாடகை வருகிறாள். தாடகை வருகின்ற போது அது கம்பன் நிறைய பாடலை போடுவார். அவனுடைய அட்டகாசம் அதெல்லாம் சொல்லுகிறாள். அவள் எல்லோரையும் மனிதரை பிரித்து உண்பவள் என்று யார் விஸ்வாமித்திரர் சொல்லுவார். அப்ப ராமன் மாதிரி பார்த்து சிரிப்பா, என்ன அப்படி என்ன உங்களையே பிடிச்சி சாப்பிட இல்லைன்றது போல. அவர் ராம அதுக்கு விஸ்வாமித்திரர் சொல்லுவார், என்னுடைய உடம்பிலே தசையன்றது இல்லை, எலும்புகளான் இருக்கின்ற தவம் செய்து தவம் செய்து சாப்பிட்டால் பல்லுக்குள்ளே போய் சிக்கப்படுவேன் என்பதற்காக, சிக்கப்படும் என்பதற்காக அவள் என்ன சாப்பிடாமல் விட்டால் போலும் என்ற மாதிரி அவர் சொல்லுவார். அப்படியான நேரத்தில் அவள் தோன்றி உலுப்புகிறாள் என்று எல்லா இடமெல்லாம் நடுங்குகிறது. அப்ப நடுங்குகின்ற போது அவள் சூலங்களை எல்லாம் வருகின்ற போது இவன் பேசாமல் இருக்கிறான். அப்ப இவர் சொல்லுகிறார், அவளை கொல்லு, தாடகையாகிய அவளை கொல்லு. இவன் சின்னல்லே படித்தது என்ன, வான்மீகிட வசிட்டரிடம் படித்தது என்ன, பெண்களை கொல்லுவது பாவம். இங்கே வந்திருக்கிற தாடகையும் பெண், ஆகவே கொல்லக்கூடாதுன்னு பேசாமல் பெண்ணென மனத்திடை பெருந்தகை நினைத்தான். அப்படியே இருக்கிறான். இப்ப உடனடியாக இவர் விஸ்வாமித்திரர் சொல்றார், இதை பெண் உருவத்திலே வந்திருக்கிறது தவிர இது பெண் அல்ல. பெண் உருவத்திலே வந்தது எல்லாத்தையும் பெண் என்று கருதுகின்ற அந்த விஷயத்தை உன்னுடைய வாத்தியார் சொல்லித் தரவில்லை, இது பெண் அல்ல என்றதை சொல்லிவிட்டு, ஆகவே நீ அம்பு போடலாம், இவள் ஆண் தன்மை கொண்டவள், ஆண் தன்மை மட்டுமில்லை அரக்கத்தன்மை கொண்டவள், ஆகவே கொல்ல வேண்டியது உன்னுடைய சத்திரியனாய் உன்னுடைய கடமை, மக்களை காப்பாற்றுவதற்கு என்று சொன்னவுடன் ராமன் நீங்கள் எது சொன்னால் நான் செய்கிறேன் என்று அம்பு போடுகிறான். அந்த அம்பு சொல்லக்கும் கொடிய வேக சுடுசரம் அவளுடைய மார்பை பிளந்து கொண்டு பின்னாலே வலிக்கிட்டு போகிறது. அவள் இறந்து படுகிறாள். அப்ப இவன் கையினுடைய வண்ணத்தை தாடகை இதுவரை யாரும் வெல்லவில்லை. அந்த கெட்டித்தனத்தை கண்டவன் விஸ்வாமித்திரன். இப்படியானவன் பேர்ந்து அது முடிஞ்ச யாகமெல்லாம் முடிஞ்ச பிறகு அவனை மிதிலைக்கு அழைத்து கொண்டு போகிறான். போகின்ற போது தெருவிலே அவனுடைய காலினுடைய தூசி பட்டு ஒரு கல் பெண்ணாக மாறுகிறது. அது அகலிகை. அந்த அகலிகை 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 என்பவள் முன்பு அந்த கதையை நான் பெரியதாக சொல்வதற்கு எனக்கு இப்போது நேரமில்லை. அகலிகை என்பது தவறுதலாக தன்னுடைய கௌதம முனிவரை விட்டுவிட்டு இந்திரனுடன் சேர்ந்ததன் காரணத்தினாலே, அவள் விரும்பி சேரவில்லை, ஆனாலும் சேர்ந்து விட்டாள் என்பதன் காரணத்தினாலே அவளை கல்லாக மாறு என்று சொல்லி கௌதம முனிவர் சபித்து விடுகிறார். அவள் கல்லாக கிடக்கிறாள். அப்ப அவர் சொல்வார், நான் திட்டமிட்டு இந்த சதி செய்யவில்லையே, தவறுதலாக இந்திரன் உங்கள் ரூபத்தில் வந்தான், அதனால் சேர்ந்தேனே தவிர வேறு தப்பு என்னிலே கிடையாது என்று சொல்ல, அப்போ தெளிவடைந்த முனிவர் இந்த வழியாலே ராமனை போது வந்தால் அவனுடைய கால் தூசி பட்டால் நீ பழையபடி பெண்ணாவாய், அதுவரையும் கல்லாயே கிட என்று சொல்லி போட்டு அவர் போகிறார். இப்ப இவள் கல்லாகவே இருக்கிறாள் அகலிகை. இப்ப ராமன் இந்த நேரத்தில் தான் வருகிறான். அது நீண்ட காலத்துக்கு பிறகு வருகிறான். வருகின்ற போது அவனுடைய கால் தூசி அவளுடைய கல்லிலே படுகிறது, அவள் பெண்ணாகிறாள். பெண்ணான பிறகு வசிட்டர் விஸ்வாமித்திரர் அந்த அவளை எடுத்து, இவள் மனத்தினாலே தப்பு செய்யாதவள் அவளை சேர்ந்து கொள்ளுன்னு சொல்லி கௌதம முனிவரன் சொல்லி அவளை ரெண்டு பேரையும் திருமணம் செய்து வைக்கிறார். இது கண்ட பிறகு அப்படியே நடந்து போகிறான் ராமன். பின்னாலே விஸ்வாமித்திரர் போகிறார். ராமனுடைய கையை பார்க்கிறார், காலை பார்க்கிறார். பார்த்துட்டு அவர் பார்க்கிறார், இவ்வண்ணன் இவ நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணமன்றி வேறோ மற்றோர் துயல் வண்ணம் உருவதுண்டோ. இவ்வண்ணம் என்றா இவ்வாறு நடந்ததுக்காண்டி நடந்ததை கண்டதை பார்த்த பிறகு இனிமேல் இந்த உலகுக்கு துன்பம் வருமாடா? வராது. மைவண்ணத்து அரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். உன்னுடைய கையினுடைய வலிமையை நான் தாடகை வதத்திலே பார்த்தேன், உன்னுடைய காலினுடைய தூசியினுடைய வலிமையை நான் இங்கே அகலிகை கல்லாகி அகலிகை பெண்ணாகிற போது பார்த்தேன். ஆகவே இனிமேல் துன்பம் நடவாது என்று விஸ்வாமித்திரர் சொல்லி அவனை வாழ்த்துகிறார். இங்கே ஒரு பெரியவருடன் செல்லுகின்ற போது அவர் காட்டுகின்ற அறந்தான், ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டவர் காட்டுகின்ற தர்மந்தான் தர்மம் என்ற போதனை இதனூடாக சொல்லப்படுகிறது என்றும் கூறி, அது மட்டுமல்ல பெரியவருடைய சொல்லை கேட்க வேண்டும் என்ற சொல்லும் இங்கே உண்டாகிறது என்பதையும் கூறி, அவர்கள் எங்களை ஆசீர்வதிப்பார்கள் என்பதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.